வணக்கம். செல்வகுமாரின் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பும் இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கையும் 2025 மார்ச் 5 புதன்கிழமை அதிகாலை நிலவர வானிலை ஆய்வறிக்கை. முதலிலே முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பு. அதிகாரப்பூர்வ முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பிற்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். தற்பொழுது முக்கடலில் காற்று அச்சுறுத்தல் ஏதுமில்லை. காற்று சுழற்சி நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் இலங்கைக்கு தெற்கே நீடிக்கிறது. இலங்கைக்கு தென்கிழக்கே மட்டும் காற்று அச்சுறுத்தல் இருக்கிறது. தமிழ்நாட்டின் கடலோரத்தில் எந்தவித காற்று அச்சுறுத்தலும் இப்போதைக்கு இல்லை. குமரிக்கடலில் மட்டும் எப்பொழுதாவது 35 கிலோமீட்டர் வேகம் கொண்ட ஒரு காற்று இருக்கிறது. அது எடை குறைந்த பிளாஸ்டிக் படகுகளுக்கு மட்டும் சற்று சவால் இருக்குமே தவிர அதுவும் எப்பொழுதாவது ஒரு முறை வீசுகிறது. தற்பொழுதைக்கு காற்று அச்சுறுத்தல் ஏதுமில்லை. அடுத்த காற்று அச்சுறுத்தல் என்பது மார்ச் 10, 11, 12 தேதிகளிலே அமையப் போகிறது. மார்ச் 10 தேதிகளிலே இலங்கைக்கு நெருக்கமாக வரக்கூடிய காற்று சுழற்சி மார்ச் 11ஆம் தேதி, அதாவது மார்ச் 10 மாலையிலிருந்து தமிழ்நாட்டின் கரையோர பகுதிகளில் காற்றின் வேகம் சற்று அதிகரிக்கும். அதாவது கிழக்கு காற்று தமிழ்நாட்டின் கரை தொட்டு தமிழ்நாட்டின் தரையேறி கூட மேற்கு நோக்கி பயணிக்கும் கிழக்கு காற்று. இந்த கிழக்கு காற்று தரைகளில் இருக்கக்கூடிய மரங்களின் இலைகளை லேசாக அசைக்கும். அச்சப்பட வேண்டாம், புயல் அல்ல. கடலிலே மீனவர்களுக்கு, மீன்பிடிப்பவர்களுக்கு, கடல் தொழில் செய்பவர்களுக்கு அச்சுறுத்தும் காற்று கடலில் இருக்கும் என்பதை புரிந்து கொள்வதற்காக தரையிலே கொஞ்சம் காற்று இருக்கும். இதன் காரணமாக கரையில் காற்று இருக்கும் பொழுது கடலில் கண்டிப்பாக காற்று இருக்கும் என்பதை உணர்த்துவதற்காக மார்ச் 10 மாலை இரவு, மார்ச் 11 நாள் முழுவதும், மார்ச் 12 முற்பகல் ஆகிய 48 மணி நேரம் 2 நாள், 10ஆம் தேதி பிற்பகல், 11ஆம் தேதி முழு நாள், 12ஆம் தேதி முற்பகல், இந்த 48 மணி நேரம் மன்னார் வளைகுடா, குமரிக்கடல், இந்தியா இலங்கையில் ஏற்பட்ட பாக் ஜலசந்தி மற்றும் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் கரையோர பகுதிகளில் கிழக்கு காற்றோட வேகம் சற்று கூடியிருக்கும். எடை குறைந்த படகுகள், பிளாஸ்டிக் படகுகள் கண்டிப்பாக அந்த நாட்களில் இயக்க முடியாது. வலுவான விசைப்படகுகளும் இயக்குவதில் கடும் சவால் இருக்கும். அந்த 10ஆம் தேதி பிற்பகல், 11 மற்றும் 12ஆம் தேதி முற்பகல் அந்த 48 மணி நேரம் இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் கடலுக்குள் இறங்குவதற்கு தடை விதிக்க வாய்ப்பு இருக்கிறது. இவற்றை கருத்தில் கொண்டு 10ஆம் தேதிக்கு மேல் மீன்பிடித்தல் மற்றும் இதர கடல் தொழில் செய்பவர்கள், அதாவது சரக்கு போக்குவரத்து நடத்தல் போன்றவற்றிற்கு முன்னெச்சரிக்கை வானிலை அறிக்கையுடன் இணைந்திருந்து திட்டமிடுதல் அவசியமாகும். அதாவது தூத்துக்குடி கொழும்பு, தூத்துக்குடி மாலத்தீவு, தூத்துக்குடி லட்சத்தீவு இடைப்பட்ட தோணி போக்குவரத்து, சரக்கு போக்குவரத்து வெசலுக்கு வரக்கூடிய 10 பிற்பகல் மற்றும் 11 நாள் முழுவதும் 12ஆம் தேதி முற்பகல் இந்த 48 மணி நேரம் என்பது சவால் நிறைந்த காற்று இருக்கும் என்பதை நினைவுபடுத்த விரும்புகிறேன். அடுத்தபடியாக இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கை. இலங்கையை பொறுத்த வரைக்கும் தற்பொழுது மழை வாய்ப்பு இல்லை. ஏற்கனவே அதாவது கடந்த 3-4 நாட்கள் இலங்கையில் கனமழை பொழிவை கொடுத்து அணைகளை நிரப்பி அணைகளிலிருந்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு தாழ்வான பகுதிகள் பாதிக்கப்பட்டிருக்கிறது, அறுவடை தானியங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில மழை ஓய்ந்திருப்பது விவசாயிகளுக்கும் பொதுமக்களுக்கும் மகிழ்ச்சி தரும் விதமாக இருந்தாலும் இந்த ஆண்டு கோடையில் மழைப்பொழிவு கண்டிப்பாக அடுத்தடுத்த நிகழ்வுகளால் இலங்கை பெறும், தமிழ்நாடே பெறும் என்பதன் அடிப்படையில் அடுத்த மழைப்பொழிவு 10ஆம் தேதி தொடங்குகிறது. இலங்கையின் கிழக்கு தென்கிழக்கு பகுதி முதலிலே பனாமா மற்றும் பட்டிகோலா அம்பாறை சுற்றுவட்டார பகுதியில் முதல்ல 10ஆம் தேதி மதியம் காலையில் தொடங்கும் மழை, காலை மதியத்தில் தொடங்கும் மழை. அன்றைக்கு மாலையில் ஒட்டுமொத்த இலங்கைக்கும் மழை பொழிவு கொடுக்க தொடங்கிடும். 10ஆம் தேதி இலங்கைக்கு மழை. எப்பொழுதுமே 11ஆம் தேதினா இலங்கைக்கு 10 என்பதை நினைவுபடுத்த விரும்புகிறேன். இலங்கைக்கு 10ஆம் தேதி தொடங்கும் மழை 10ஆம் தேதி பரவலாக வடக்கு கிழக்கு மாகாணங்கள், மேற்கு மாகாணங்கள், தென் மாகாணங்கள் என்று அனைத்திற்கும் மழைப்பொழிவை கொடுத்து 11ஆம் தேதி வடக்கு கிழக்கு மாகாணங்கள், அதாவது யாழ்ப்பாணம், காங்கேசன்துறை, தலைமன்னார், புத்தளம் போன்ற அனைத்து பகுதிகளுக்குமே நல்ல மழைப்பொழிவை 11ஆம் தேதி கொடுக்க இருக்கிறது. 10ஆம் தேதியே கொடுக்கும், 11ஆம் தேதி உறுதியாக கொடுக்கும். 11ஆம் தேதி கனமழை பொழிவு இருக்கிறது. ஆக 10, 11, 12 3 நாட்களும் இலங்கைக்கு நல்ல மழைப்பொழிவை மார்ச் 10, 11, 12 3 நாட்களும் இலங்கைக்கு நல்ல மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. அதற்கு பிறகு இடைவெளி கொடுத்துரும். 13லிருந்து 16 வரை இடைவெளி, 17 வரைக்கும் கூட இடைவெளி தான். 13லிருந்து 17 வரை இடைவெளி. 18ஆம் தேதியிலிருந்து அடுத்த மழைப்பொழிவு தொடங்க இருக்கிறது. 18ஆம் தேதி தமிழ்நாட்டுக்கே தொடங்க போகுதுன்னா 17ஆம் தேதி கூட தொடங்கலாம். ஆனால் அந்த நாளில் கொஞ்சம் சிறு சிக்கல் இருக்குது. அதாவது காற்று சுழற்சி அமைந்து விடும். சில நேரங்களில் மழைப்பொழிவுக்கு சாதகம் அமையும், சில நேரங்களில் மழைப்பொழிவுக்கு இடையூறு அமையும். அதாவது இரு காற்று இணைவு சாதகமும் பாதகமுமாக இருக்கும். ஆகையின் காரணமாகத்தான் 18ஆம் தேதியிலிருந்து மாத இறுதி வரை மழையும் இருக்கும், எல்லாம் கலந்த வானிலை குழப்பமும் இருக்கும். அதன் அடிப்படையில் வரக்கூடிய 18ஆம் தேதியிலிருந்து அடுத்ததாக தமிழ்நாட்டுக்கு மழைப்பொழிவு கொடுக்கும்போது 17ஆம் தேதி கொடுக்க வேண்டும் இலங்கைக்கு. ஆனால் இலங்கைக்கும் 18ஆம் தேதி தான் கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஓரிரு நாள் தாமதமடைந்தாலும் அந்த மாத இறுதி வாரத்தில் 20ஆம் தேதிக்கு மேலேயே இறுதி 10 நாள் மழை வாய்ப்புக்கு அதிக நாள் சாதகமான நாள் இருக்கிறது. இப்படி இலங்கைக்கு 11, 12, 18க்கு மேல் என்று சொல்லும் அளவிற்கு மழை வாய்ப்பு சாதகம் இருக்கிற நிலையில் வெயிலும் கடுமையாக இருக்கும். தற்பொழுது வரக்கூடிய 9ஆம் தேதி வரை வெயில் அதிகரித்து காணப்படும். 6, 7, 8 கடும் வெயில் நிலவும். 9ஆம் தேதி சற்று குறையும். 10ஆம் தேதி மழைப்பொழிவு ஏற்படுத்தும் இலங்கைக்கு. 11 மழைப்பொழிவு, 12 இதமான வெப்பநிலை, குழப்பம், தூறல். 13லிருந்து மீண்டும் வெயில் 17 வரை. இதில் 15ஆம் தேதி மீண்டும் உச்சபட்சம் 100 டிகிரியை தாண்டும். இலங்கைக்கே அதிகபட்சம் கடந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு அனல் வீசியது. இலங்கைக்கே 100 டிகிரியை தாண்டும் அளவிற்கு வெயில் இருக்கிறது. இருந்தாலும் மழையும் இருக்கிறது. செட் ஆவதை பொறுத்து தான் மழையும் வெயிலும் எல்லாமே மாறி மாறி அமையும். இந்த ஆண்டு கோடை வெயிலும் இருக்கிறது, மழையும் இருக்கிறது. மழையை பொறுத்த வரைக்கும் சராசரிக்கு கூடுதல், வெயிலை பொறுத்த வரைக்கும் சராசரி வெயில் இருக்கும் கண்டிப்பாக. இப்படி ஏப்ரல் மே மாதங்கள்லேயும் வெயில் மழையும் இருக்கும் வெயிலும் இருக்கும் என்று சொல்லியிருக்கிற நிலையில் ஏப்ரலில் ஒரு வலுவான நிகழ்வு, மேயில் ஒரு வலுவான நிகழ்வு வந்து நல்ல மழைப்பொழிவை தரும். தென்மேற்கு பருவமழை முன்கூட்டியே மே 31லேயே தொடங்கும். தொடர்ந்து மழை சீராக இருந்து கொண்டிருக்கும். இடையிடையே ஒரு குறிப்பிட்ட பகுதியில் அதிகமாக பொழிந்து குறிப்பிட்ட பகுதியை ஒதுக்கி கொண்டிருந்தாலும் ஆண்டு சராசரி, மாத சராசரி எல்லாமே அந்தந்த மாதத்தில் பெய்யக்கூடிய மழை சேர்த்து சேர்த்து பொழியும். இதிலிருந்து நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது ஒன்றே ஒன்று, மழைநீர் சேகரிப்பு அமைப்பை ஏற்படுத்த வேண்டும். கைவசம் நீர்த்தேக்கி கவலை இல்லாமல் விவசாயம் செய்ய வேண்டும். ஆக மழைப்பொழிவு சராசரி கொடுத்துவிடும், சேர்த்து பெய்யும். நாம் நினைக்கும் பொழுது பொழியாது என்பது நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.